வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறது பார்க்க போகிறோங்க. நான் வந்து அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு பெரிய தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், இஞ்சி பூண்டு இதில் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. மிளகு, பெருஞ்சீரகம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டுங்க. எடுத்து இது ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கும் போது கொஞ்சம் போடணும், அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு மட்டன் கிரேவிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அதிகமாக கூட்டி தரேங்க. அதனால் உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுங்க. ஒரு உருளைக்கிழங்கு போதுங்க. இது தாளிக்கிறதுக்கோசரம் ஒரே ஒரு தக்காளிங்க, சின்ன வெங்காயம்னா எடுத்துங்க, பெரிய வெங்காயம் எடுத்துங்க, இது கொஞ்சமாக எடுத்து வச்சுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. வதக்கி வச்ச மசாலாலாம் அரைச்சி ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் ரெண்டு குழி கரண்டி எண்ணெய் வச்சுருக்கேன். தாளிக்க பொருள் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கப்பூ, சோம்புங்க, முந்திரி கொஞ்சம் வச்சுருக்கேன். அது போட்டு தாளிச்சிடலாம். நல்லா பொரிஞ்சிச்சுங்க. ஒரு வெங்காயங்க பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதுலேயே வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு சின்ன சைஸ் தக்காளிங்க, நம்ம ஏற்கனவே மசாலாவில் போட்டிருக்கோம், அதனால இதில் வதக்கிறதுக்கோசரம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. மூணு ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மட்டன் பீஸ் சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா பிசைஞ்சிட்டு போடுங்க. போட்டு நல்லா எண்ணெயிலே வதங்கினாங்க. இதை டைம் எடுத்து நல்லா வதக்கிடுங்க. தனியாக பீஸ் வந்து முட்டு முட்டு முட்டா தெரியுங்க, அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும் இதை. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிச்சுங்க. இந்த பீஸ் எல்லாம் பாருங்க, தனி தனியாக முட்டு முட்டாக தெரிஞ்சு பாருங்க. இந்த அளவுக்கு தாங்க வதக்கணும் மட்டன் பீஸு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. இதில் உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். இது போட்டு ஒரு முறை கலந்து விட்டுங்க. ஏற்கனவே நல்லா நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம்.
மிளகாத்தூளுங்க ரெண்டரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். மட்டன் மசாலா ஒன்றரை ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன். இதை கலந்து விட்டு இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பன்னெண்டு விசில் விட போகிறோம், அதனால் அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுருங்க. தூவிட்டு நம்ம மூடி போட்டு பன்னெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பன்னெண்டு விசில் வந்தாச்சுங்க. ப்ரெஷர்லாம் குறைஞ்சிச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விறக்கலாங்க. பார்த்தீங்கன்னா கிரேவி பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். பீஸெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு போட்டு உங்களுக்கு சுவையான மட்டன் கிரேவி கிடச்சிச்சிங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சதுனால குழந்தைங்களை கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.